வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்துல 11வது ராசி, கால புருஷனோட அங்கமைப்புல கணுக்கால குறிக்கக்கூடிய ஸ்தர ராசி இதுதான். வாயு தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஆண் ராசி இதுதான். இதனுடைய அதிபதினு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானை சொல்லலாம். அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்களுடைய நட்சத்திரங்களை கொண்டதுதான் கும்பராசின்னு சொல்லலாம். நீண்ட ஆயுள் கூடியவங்களும் இவங்க தான். அழகான எல்லாரையும் கவர்ந்திருக்கக்கூடிய தோற்றம் கொண்டவங்களும் இவங்க தான். ஆத்ம பலம் மனோதிடம் கொண்டவங்களும், நியாயத்தை தைரியமாக சொல்லக்கூடிய குணம் படைச்சவங்களும், மனப்பக்குவம் கொண்டவங்களும் இவங்க தான் சொல்லலாம். இப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அடுத்த 15 நாட்களுக்கு பெற இருக்க போறீங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு கடுமையாக உழைக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்கள். கடின வேலையை எளிதாக செஞ்சு முடிக்கக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய எந்த துறையாக இருந்தாலும் சிறப்பான பலன் கிடைக்கிறதுன்னு சொல்லலாம். எந்த துறையிலுமே நாட்டம் அதிகரிக்கும். மன வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணையால் இனி நல்ல வாய்ப்புகளை பெற இருக்க போறீங்க. கருத்து வேறுபாடுங்கிறது இது வரைக்கும் இல்லாமல் இருந்திருக்காது. குடும்ப பற்றுதல்ங்கிறது ஒரு குறைவாகவே இருந்திருக்குன்னே சொல்லலாம். இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. சமுதாயத்தில் புகழ் பெறக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. பண நிலையை பொறுத்த மட்டுமே நீங்கள் எவ்வளோதான் சிக்கனமாக இருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வீண் செலவு ஏற்பட்டிருக்கலாம். குழந்தைகள் ரீதியான செலவு, மருத்துவ செலவுன்னு அடுத்தடுத்து உங்களுக்கு செலவுங்கிறது உங்கள் கையிருப்பை கரைச்சிருக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். இனி உங்களுக்கு சேமிப்பு இருக்குன்னு சொல்லலாம். தேவைக்கேற்ற வசதிகளை பெற போறீங்க. பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய வாய்ப்பும், பூர்வீக சொத்துக்களால் ஏற்பட்டிருந்த வம்பு வழக்கு எல்லாமே இனி படிப்படியாக நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. பிள்ளைகளால் ஒரு நல்ல பலன்கிறது அமையப்போகுது. பொதுவாகவே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்களிலிருந்து விலகக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. பின்பகுதியில் உங்களுக்கு நல்லபடியான வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் இனி படிப்படியாக உங்களுக்கு ஏற்படும். தொடர்ந்து இனி வரக்கூடிய காலங்களில் எப்போதுமே நீங்கள் உங்களுக்கு செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை நாட்களில் சனீஸ்வர பகவானை மறக்காமல் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால நீங்கள் எப்போதுமே இயல்பாகவே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்க. இனிமேல் எவ்வளோதான் பணம் காசு பணம் வந்தாலுமே சரி, நேர்மறையான சிந்தனையோடும் நேர்மையாக செயல்பட பாருங்க. வெற்றி கனிங்கிறது உங்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ரொம்ப சீக்கிரத்திலே ஜென்ம சனியிலிருந்து முழுமையாக விடுதலை அடையக்கூடிய நேரம். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நீச்ச பங்கு ராஜயோகம் பெற்ற செவ்வாயோட 8ஆம் பார்வை பதியுது. அனுபவபூர்வமாக அறிவு திறன் அதிகரிக்கக்கூடிய நேரம். நீங்கள் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் விலகி நன்மை நடக்கும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த சங்கடம் ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். செய்யாத குத்தத்துக்காக நீங்கள் நிறைய தண்டனைகளை, நிறைய வீண் பழி இல்லாமல் அனுபவிச்சிருப்பீங்க. அதிலிருந்து விடுபட போறீங்க. கடன் காரணமாக சொத்துக்களை வித்தவங்களுக்கு எல்லாமே இனி புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் பிறக்க போகுது. உறவினர்கள், நண்பர்கள் வகையில் அனுகூலமான பலன் ஏற்படும். இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக கடைபிடிக்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோபப்படுறதை கொஞ்சம் நீங்கள் குறைச்சிக்க பாருங்கள். அடிக்கடி டென்ஷன் ஆகிறதையும் குறைக்கிறது நல்லது.
இதனால உங்களுக்கு மன ரீதியான பல போராட்டங்களை எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். மன தடுமாற்றம் எந்த ஒரு செயலும் ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்குமே தேவையில்லாத விவாதங்களை தவிர்க்கிறது, கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்திட்டு வந்தீங்கன்னா அனுகூலமான பலன் கிடைக்கும். ரொம்ப நாளாவே வராமல் இருந்த கடன்கள் இனி கொஞ்சம் கொஞ்சமா வசூலாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பங்குதாரர்களோட ஏற்பட்டிருந்த பிரச்சனை இனி நீங்கும். குடும்பத்துல மனம் மகிழ்ம்படியான நிகழ்ச்சி நடக்க இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போகிறது மூலமா மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். பெண்களா இருக்கக்கூடியவங்க சாதுரியமா பேசி எல்லா காரியத்தையும் வெற்றிகரமா செஞ்சு முடிக்க போறீங்க. பண வரத்து கூடி வரக்கூடிய நேரம், பொறுப்பும் அதிகரிச்சிருக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நீங்க பஞ்சமுக தீபம் ஏற்றி சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இயற்கையிலேயே இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே பல திறமைகள் உங்ககிட்ட இருக்கும். ஆனா நீங்க சரியா வெளிப்படுத்த தான் உங்களுக்கு தெரியாது. சாணிக்குத்தனங்கிறது உங்களுக்கு கூடவே பிறந்திருக்கக்கூடிய குணம். சாதனை புரியக்கூடிய ஆற்றலையும் அந்த சனி பகவானே நீ கொடுத்திருக்கிறார். சூரியனுடைய நிலை பொறுத்த வரைக்குமே 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நேரம் விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போனதில்லைங்கிறது தான் உண்மை. இந்த பழமொழியை மனசுல வச்சுட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி மற்றவங்களா இருந்தாலும் சரி கொஞ்சம் அனுசரிச்சு போனீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பு. வியாபார ரீதியை பொறுத்த வரைக்குமே யார்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. சந்திரனோட நகருங்கிறது ஒரு சாதகமான பலனை தந்தாலுமே இந்த நேரத்துல நீங்க பேச்சு வார்த்தையில நிதான போக்க கடைபிடிச்சாகணும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தொழில் நடக்கக்கூடிய நேரம். ஐடி சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்க புதிய சாதனை படைக்க போறீங்க. செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிறதால ஆன்லைன் வர்த்தக மாதிரியான விஷயங்களை அமோகமான பலனை கொடுக்கக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. புதிய தொழில் முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. கூட்டு தொழில் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தரும். புதன் 10ஆம் இடத்துல இருக்கிறதால ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுறப்ப மட்டும் நல்லா படிச்சு பார்த்து கையெழுத்து போட பாருங்க. முக்கியமான ஆவணங்களை சரிபார்த்த பின்னாடி நீங்க கையெழுத்துடுறது நல்லது. பழைய பாக்கி வசூல் செய்யறதுல கொஞ்சம் சிரமத்தை இந்த காலத்தை நீங்க எதிர்கொள்ற மாதிரி தான் இருக்கும். வரவுக்கு மேல செலவு ஒரு பக்கம் இந்த நேரம் அதிகரிக்கிறனாலுமே நீங்க இந்த நேரத்துல அத்தியாவசியமான தேவையை முன்ன நீங்க முயற்சி செய்ய பாருங்க. குரு 5ஆம் இடத்துல இருக்கிறாங்க. வழக்கறிஞர்களா இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி பேச்சு தொழிலை கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் புகழடையக்கூடிய நேரம். மருத்துவத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே அரசாங்கத்தால பாராட்டப்படக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறாங்க. குடும்பத்துக்கு தேவையான நிகழ்ச்சிகளை நீங்க ஏற்பாடு செய்ய போறீங்க. குடும்ப தேவையை நிறைவேற்ற முயற்சி செய்ய போறீங்க. அதே மாதிரி ஆடம்பர விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இந்த 15 நாட்களுக்குள்ள ஏற்படும். ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய யோகம், நிலம் பத்திரப்பதிவு மாதிரியான விஷயங்கள் இந்த காலத்துல செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சனியோட நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல நீங்க வாகன பயணத்துல கவனமா இருக்கணும். கொஞ்சம் வாகனங்கள்ல பழுது ஏற்படலாம். வீட்டுல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் ஒரு சின்ன சின்ன வீட்டு வேலைகள், அதாவது வீட்டை பராமரிக்கக்கூடிய வேலைகளை நீங்க செய்யக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. தொடர்ந்து இந்த நேரத்துல விவசாய ரீதியா உங்களுக்கு பண வரவு சிறப்பா இருக்கும். தோப்பு குத்தகை மூலமாகவும் பண வரவு சிறப்பா இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.
ராகு 2ஆம் இடத்துல இருக்கிறதால அரசியல்வாதிகளோட பழக்கத்தால ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. கேதுவோட நிலையை பொறுத்த வரைக்குமே வீட்டில் இருக்கக்கூடிய குழப்பம் நீங்கி இறை வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய விஷயம் இதுதான். இறை வழிபாடை தொடர்ந்து நீங்க கடைபிடிச்சிட்டு வரதால நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இயல்பிலே கும்பராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே நீங்க தெய்வ ஆற்றல், தெய்வ அம்சம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு ராசி. நீங்க இயற்கையாகவே எந்த கோவிலுக்கு போனாலுமே உங்களுக்கு ஆத்ம பலம், தெய்வ சக்தி அதிகரிக்கக்கூடியதாக தான் இருக்கும். தொடர்ந்து நீங்க எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, வீட்டிலையும் அடிக்கடி கோவில்களையும் ரெட்டை அகல் விளக்கு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப கூடுதல் பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆலய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா ஆதி கும்பேஸ்வரர் வழிபாடு. கும்பகோணத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரரை கும்பராசி அன்பர்கள் நீங்கள் வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். இனி தொடர்ந்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு செயலும் நிதானம், விவேகத்தோடு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள். உத்தியோக ரீதியாக உயர் பதவியோட இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேட்ட இடத்துல இந்த நேரம் கிடைக்கும். தெய்வத்து மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் ஒவ்வொரு நல்ல செயலையும் தொடங்குங்க, நல்ல பலன் கிடைக்கும். வியாபார ரீதியை பொறுத்த வரைக்குமே ஒரு சிலருக்கு இந்த நேரத்தில் நிலையான தொழில், புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு வரும். இந்த தொழில் உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக நிரந்தரமாக அமையக்கூடிய யோகம்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்தில் இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த குடும்ப பிரச்சனைகள்ல ஒரு சுமூகமான நிலைமை ஏற்படும். அதே சமயத்தில் தங்க நகையை இரவல் கொடுக்கறது, வாங்குறது மாதிரியான விஷயங்களை நீங்கள் தவிர்த்துட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் மற்றவங்க கிட்ட அதிக நெருக்கம் வேணாம். புதியவர்கிட்ட பழகும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. பொது விஷயங்கள்ல கலந்துரையாடுறப்ப கொஞ்சம் கவனமாக அவங்க பேச்சுவார்த்தையில் இருந்துக்கிறது நல்லது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய மதிப்பெண்ணை விட இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து நீங்கள் கவனச்சிதறல்கள் இல்லாமல் பாடங்களை படிக்க முயற்சி செய்யுங்க. எதையுமே நீங்கள் ஒரு முறைக்கு பல முறை எழுதி பார்த்து பயிற்சி செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி கூட பழகக்கூடிய சக மாணவர்களோட இந்த நேரம் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கூடவே நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களில் ஐயனார் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. புளி சாதத்தை படைச்சு நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். குலதெய்வ அனுகிரகமும் இந்த காலத்துல கிடைச்சிருக்கிறதால தொடர்ந்து குலதெய்வ வழிபாட்டை நீங்க தவறாம கடைபிடிச்சிட்டு வாங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். மேலுமே நட்சத்திர ரீதியா பார்க்கிறப்ப கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை இந்த வார காலகட்டங்களிலிருந்து பெற போறீங்கன்னு பார்க்கலாம். அவிட்டம் 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு பல தசையிலிருந்து உங்களுக்கு லாபம் பெருகும். பலன் தரக்கூடிய இனிய பயணம் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். உங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி, சக்திக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பதவி எல்லாமே தேடி வரப்போகுது. நெருங்கின உறவுகளை அனுசரிச்சு போனீங்கன்னா அவங்களால உதவி கேட்காமலே கிடைக்கும். தொடர்ந்து பாராட்டப்படக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. ஆடம்பர செலவு எல்லாமே குறைச்சிட்டு வர பாருங்க. பொருளாதார சிக்கலிருந்து நீங்க மீண்டு வர முடியும். மாணவர்கள் உங்க கல்வியில முழு கவனம் செலுத்தினா மட்டும்தான் அதிக மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
தொடர்ந்து எந்த ஒரு சிரத்தை எதிர்பார்க்காம கடின உழைப்பு கொடுங்க. மாணவர்களாக இருந்தாலும் சரி, எந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு திருமணமாகாத பெண்களாக இருந்தால் திருமணத்துக்கு உண்டான முயற்சி நீங்கள் மேற்கொள்ளலாம். அரசு சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரத்தில் அதிகாரமிக்க உயர் பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாராளமாக அதற்குண்டான முயற்சி நீங்கள் செய்யலாம். பிள்ளைகளோட நல்ல உயர்வான முன்னேற்றத்தை இந்த காலத்துல எதிர்பார்க்கலாம்னு சொல்லலாம். அன்பா தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு எல்லா வகையிலும் கை கொடுக்கும். தொடர்ந்து உற்பத்தி பெருக்கக்கூடிய நேரம் லாபம் அதிகரிக்கும். மற்றவங்க கிட்ட பேசுறப்ப மட்டும் எச்சரிக்கையா பேச பாருங்க. எதையுமே நல்லா ஆராய்ஞ்சு பார்த்து நீங்க செயல்பட்டீங்கன்னா பல இழப்பை தவிர்க்க முடியும். தொடர்ந்து சுற்றுலா பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்குமே உங்க வேலைக்கேற்ற திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம், வேலை மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்க நண்பர்களால பல நன்மை அடைய போறீங்க. பல வழிகளிலும் பணம் கூடுதலா கிடைக்கும். மனைவியோட ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு இனி இருக்காதுன்னு சொல்லலாம். அனுசரிச்சு போனீங்கன்னா ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்குது. புதிய திட்டங்கள் தீட்டி முன்னேற போறீங்க. எழுத்து தொழில் முன்னேற்றம் உண்டு. தாய் மாமனால நன்மை உண்டு. கௌரவ பட்டங்கள் கிடைக்கும். நெருங்கிய நண்பர்கள் உறவினரோட வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை